தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். கிராமங்களில் Karakattam நிகழ்ச்சி கோவில் திருவிழாக்களில் ஏற்பாடு செய்யப்படுகிறது. ஆரம்பத்தில் ஆன்மீக நிகழ்ச்சியாக இது நடத்தப்பட்டது. கரகம் வைத்து பெண்கள் ஆடுவர். தற்பொழுது இது ஒரு ஆபாச நிகழ்ச்சியாக மாறிவிட்டது. பெண்கள் அரைகுறை ஆடை அணிந்து ஆடுகின்றார்கள். இதில் பார்த்தோம்னா ரொம்ப கீழ்த்தரமான முறையில் வந்து நடனம் ஆடுறாங்க பெண்கள், ஆண்கள். கரகம் ஆடும்போது கூட, கரகத்தை தலையில் வச்சு ஆடும்போது கூட ஒழுங்காக ஆட மாட்டேன்றாங்க, ஆபாசமாக ஆடுறாங்க. இந்த குறவன், இந்த கரகாட்ட பெண் இருவரும் இணைந்து ஆடும்போது பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஏதோ உடலுறவு கொள்கிற மாதிரி அந்த அந்த காட்சியை வந்து அரங்கேற்ற மாதிரி வந்து கரகாட்ட நிகழ்ச்சியில் வந்து நடத்துகிறாங்க. ஏதோ ஃபஸ்ட் நைட் நிகழ்ச்சி நடத்துகிற மாதிரி இந்த கரகாட்ட நிகழ்ச்சியில் வந்து நடத்துகிறாங்க. அந்த கரகாட்ட கலைஞர்கள், ஆண் கலைஞர், பெண் கலைஞர் ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சி புரள்றாங்க. அவன் போட்டு டங்கு டங்குன்னு அடிக்கிறான், குத்துறான். இந்த பொண்ணை போட்டு பிதுக்கி எடுக்கிறான். அந்த பொண்ணு வந்து பார்த்திங்கன்னா டபுள் மீனிங்கில் பேசுது. ரொம்ப ஆபாசமான முறையில் இந்த கலை நிகழ்ச்சி வந்து நடக்குது. இங்கிட்ட இளைஞர்கள், மகளிர், மாணவர்கள், பெண்கள் எல்லாமே பார்த்து கைகட்டி சிரிக்கிறாங்க, ரொம்ப என்கரேஜ் பண்ணுறாங்க. ஏதோ அந்த ஃபஸ்ட் நைட் நிகழ்ச்சி நேரில் பார்க்குற மாதிரி நினச்சிட்டு இருக்காங்க. அந்த நிகழ்ச்சியை நடத்துகிற அந்த பொறுப்பாளர்களும் அவங்களும் உட்கார்ந்து சிரிக்கிறாங்க. அதான் பெரிய கேவலமான விஷயம். இந்த ஆபாசமான இந்த கலை நிகழ்ச்சியை, கரகாட்டத்தை வந்து தடை செய்யணும். இந்த கரகாட்ட கலைஞர்களை முக்கியமான ஆண் கலைஞர்கள் பார்த்திங்கன்னா அந்த தஞ்சாவூர் ஆரோக்கியம்னு ஒருத்தர் இருக்காப்புல, ஒரு பப்புன். அவர் பார்த்தீங்கன்னா டபுள் மீனிங்கில் பேசுகிறாப்புல. அந்த ஆள்லாம் வந்து ஆடவே கூடாதுன்னு வாழ்நாள் தடை விதிக்கணும் தஞ்சாவூர் ஆரோக்கியத்துக்கு. அடுத்து அரியலூர் பரத்னு ஒருத்தர் இருக்கான். அவன் பார்த்தீங்கன்னா அந்த கரகாட்ட பெண் கலைஞரை போட்டு கட்டி பிடிக்கிறான், முத்தம் கொடுக்குறான், என்னென்னமோ பண்ணுறான். அவனுக்கெல்லாம் வாழ்நாள் தடை விதிக்கணும். இனிமேல் நீ கரகாட்டமே ஆடக்கூடாது அப்படின்னு தடை விதிக்கணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா அந்த தஞ்சாவூர் ரோசி, சுகன்யா அப்படின்னு போட்டு பெண் கலைஞர்கள் இருக்காங்க. இவங்களாம் ரொம்ப ஆபாசமான முறையில் ஆடுறாங்க. இவங்களுக்கெல்லாம் வந்து தடை விதிக்கணும், கரகாட்டமே ஆடக்கூடாது. யார் யார் ஆபாசமாக வந்து கலை நிகழ்ச்சியில் வந்து கரகாட்ட நிகழ்ச்சியில் நடக்கிறாங்களோ ஆடுறாங்களோ அவங்க பூரா இனிமேல் கரகாட்டமே ஆடக்கூடாதுன்னு சொல்லி நீதிமன்றம் வாழ்நாள் தடை விதிக்கணும். அப்போ தான் வந்து திருந்துவாங்க. இந்த கரகாட்ட நிகழ்ச்சியை வந்து தமிழக அரசு தயவு செஞ்சு தடை விதிக்கணும். இந்த கரகாட்ட நிகழ்ச்சி நடத்துறதால இளைஞர்கள், இளம் பெண்கள் பாதிக்கப்படுறாங்க, கலாச்சார சீரழிவு ஏற்படுது. ஆகவே தமிழக அரசு இதில் தலையிட்டு இந்த கரகாட்ட நிகழ்ச்சிக்கு தடை விதிக்க வேண்டும்.